இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக ஒம்பது அடுப்பு வச்சுருக்கோம். கர்நாடகாவிலேருந்து மூணு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பெங்களூர்லேருந்து ஹன்னூரில் அப்படின்ற ஊர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கோலார் அதுலேருந்து ஒரு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, பெங்களூர் தான். பெங்களூர் ஒசூர்லேருந்து ஒரு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேம் காலேஜ் சிறுகனூர்லேருந்து ஹாஸ்டலுக்கு ஒரு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. திருச்சியிலேருந்து ரெண்டு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்லேருந்து ஒரு அடுப்பு. இந்த ஒம்பது அடுப்புமே இன்றைக்கி நம்ம டெலிவரிக்காக வச்சுருக்கோம். அதில் மூணு அடுப்பு வந்து ஒரே கஸ்டமருக்கு போகுது, பெங்களூர் ஹன்னூருக்கு. இந்த அடுப்பு வந்து திருச்சியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இடமலைப்பட்டி புதூர்லேருந்து ஒரு நாற்பது கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு, பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி தான். அடுப்போட சைஸ் வந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு, உயரம் பதினெட்டு இன்ச்சு வச்சுருக்கோம். இல்லை நீட்டு நீட்டை விறகு வச்சுக்கலாம், மொத்த விறகு போட்டுக்கலாம், துண்டு விறகும் போட்டுக்கலாம், எரிபொருள் எதுனாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அடுப்பு வந்து நம்ம திருச்சி இடமலைப்பட்டி புதூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்பு நம்ம டெலிவரி பண்ணுறோம். இந்த அடுப்பு வந்து திண்டுக்கல்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒன்னேகாலுக்கு ஒன்னேகால் அடுப்போட சைஸு, வடக்கடைக்காக கேட்டிருக்காங்க. ஒரு இருபது லிட்டர் எண்ணெய் சட்டி வச்சு வடை போடுற மாதிரி உயரம் முப்பது இன்ச்சு வச்சுருக்கோம். அதில் அந்த விறகு போடக்கூடிய அந்த பாக்ஸ் வந்து கல்டி மோட்டர் செட்டிங்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. கல்டி மோட்டர் செட்டிங் இது. இதில் சமையல் செஞ்சுன்னா ஒரு பதினஞ்சு கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். இந்த அடுப்பு வந்து திண்டுக்கல் போகுது. இந்த அடுப்பு வந்து பத்து கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. பெங்களூர் ஹொசூர்லேருந்தும் பெங்களூர் கோலார் அப்படின்ற ஊர்லேருந்தும் ரெண்டு அடுப்பு தனித்தனியாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க கஸ்டமரு. இது வந்து பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி இந்த அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டுமே பத்து கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. அடுப்போட சைஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்று, பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு, உயரம் பதினெட்டு இன்ச்சு வச்சுருக்கோம். இல்லை நீட்டு விறகு போட்டுக்கலாம், துண்டு விறகு போட்டுக்கலாம், டூ இன் பர்பஸ் தான். இல்லை எண்ணெய் சட்டின்னு வச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டி இதில் வச்சுக்கலாம். இதில் இதே அடுப்பு நம்ம ஒன்றுக்கு ஒன்று அடுப்பு வந்து துண்டு துண்டு விறகு போகிற மாதிரி நம்ம இந்த அடுப்பை ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அடுப்பு வந்து டொமஸ்டிக் யூஸ்க்காக கேட்டிருக்காங்க. துவாக்குடியிலேருந்து, திருச்சி துவாக்குடி. ஒரு இருபத்தஞ்சி நபர் வரைக்கும் இதில் சமையல் செஞ்சுக்கலாம். நம்ம இது வந்து விறகு ஸ்டோரேஜ் பாக்ஸும் அந்த பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு இதுலேயே ஃபிக்ஸடாக வந்து பற்ற வச்சு வச்சுருக்கோம். லோ பட்ஜெட்டுக்காக இந்த அடுப்பு நம்ம கொடுக்குறதா அது டொமஸ்டிக் யூஸுக்கு. டீ கடைனா இதுலேயே வந்து டிகாசன் இதில் யூஸ் பண்ணிக்குவாங்க டீ கடையில். அந்த மாதிரி பர்பஸ்க்கும் இது வாங்கிட்டு இருக்காங்க. இந்த அடுப்பு வந்து சமையல் அடுப்பு, முப்பது கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. ரெண்டுமே ஒரே சைஸ் தான், பதினெட்டுக்கு பதினெட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து மேம் காலேஜுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சிறுகனூர் மேம் காலேஜ்லேருந்து ஒரு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு முப்பது கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி தான் இந்த அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் துண்டு விறகும் போட்டுக்கலாம். தென்னை மட்டை, கொட்டாங்குச்சி, இலப்புத்தூள், இந்த மாதிரி என்ன பர்பஸ் வேணாலும் போட்டாலும் எரியும் உங்களுக்கு. இது வந்து ஹன்னூர்லேருந்து மூணு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த அடுப்பு ஒன்று, இன்னும் வந்து மேம் காலேஜ் சிறுகனூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்பு வந்து இருபது கிலோ வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். அடுப்போட சைஸ் வந்து பதினஞ்சு இன்ச்சுக்கு பதினஞ்சு இன்ச்சு வச்சுருக்கோம். உயரம் வந்து பதினெட்டு இன்ச்சு. நம்ம சொல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டிலாம் வந்து அந்த இருபது கிலோ, முப்பது கிலோ, நாற்பது கிலோங்கிறது சமையலுக்காக சொல்கிறோம். அது வெயிட்டு கணக்கு நீங்கள் நினச்சிக்க வேணாம். ஏன்னா சமையலுங்கிறப்போ அந்த சட்டி ஸ்பேஸ்க்காக அந்த நெருப்பு கவர் ஆகும். அதுக்காக தான் நம்ம வந்து சட்டி கணக்கு பண்ணி தான் அந்த கிலோ கணக்கில் சொல்கிறோம். மற்றபடி நீங்கள் வெயிட்டுன்னு வச்சா நீங்கள் அரை டன் வெயிட் வச்சாலும் வெயிட்டு தாங்கும், அடுப்போட கெப்பாசிட்டி தாங்கும். அந்த சமையலுக்காக தான் சொல்கிறோம். நீங்கள் லிக்விட் ஐட்டம் வைக்கிறீங்கன்னா ஒரு நூறு லிட்டர் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம். லிக்விட் ஐட்டம் வச்சிங்கனாலும் அதுவே பிரட்டி விட்டுக்கும் சூடாக சூடாக. சோறுங்கிறப்போ ஃபுல்லாக கவர் ஆகணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த கணக்கில் சொல்கிறோம். இந்த அடுப்பு வந்து இருபது கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். எண்ணெய் சட்டின்னு வச்சா ஒரு முப்பது லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டி வச்சு சமையல் பண்ணிக்கலாம். இந்த அடுப்பு வந்து ஹன்னூர் ஹன்னூர் போகுது. ஒரே கஸ்டமர் தான் மூணு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க பெங்களூரு. இந்த அடுப்பு வந்து பரோட்டா ஸ்டவ், விறகு அடுப்பு, செராமிக்கில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்பு ஹீட்டுக்கல்லை கட்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஹீட்டுக்கல்லை கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் தெரியும். அதிக நேரம், அதாவது ஒரு ஆறு மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கனாக்கா நாலு மணி நேரத்தில் நீங்கள் விறகு எடுத்தாலும் நாலு மணி நேரம் என்ன விறகு வச்சு டெம்பரேச்சர் நீங்கள் எரிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் அந்த விறகு எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் அந்த பிஃபோர் அந்த ஹீட்டை உங்களுக்கு ரிட்டன் வெளியில் கொடுக்கும். அந்த கல்லோட குவாலிட்டி அந்த மாதிரி என்ன ஹீட் வைக்கணும் அந்த ஹீட்டு உங்களுக்கு ரிட்டன் கொடுத்துரும். அதே நேரத்தில் ஃபயர் உள்ள நம்ம சைடில் வச்சுருக்கனால அதை அனல் எதுவுமே பக்கத்தில் நிற்கிற மாஸ்டர்களுக்கு அடிக்காது. டூ இன் பர்பஸ் தான். அதிக டைம் யூஸ் பண்ணக்கூடிய ஹோட்டலுங்களுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். செராமிக்கில் பண்ணுறப்போ உங்களுக்கு விறகு மிச்சப்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. இதில் பதினாறு எம்எம் கல் போட்டு கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பரோட்டா ஸ்டவ்வு முப்பது கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு ஒன்று, இருபது கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு ஒன்று. பெங்களூர் ஹன்னூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க ஒரே கஸ்டமரு ஹோட்டல் ஓப்பனிங்காக. நம்ம கம்பெனியில் வந்து கேஸ் அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சமையல் அடுப்பு, பரோட்டா ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். பார்பிக் அடுப்பு, சைனீஸ் அடுப்பு. அதே நேரத்தில் அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட பரோட்டா டேபிள், டைனிங் டேபிள் எல்லாமே இருக்குது. எல்லாமே நம்ம ஆர்டருக்காக ஆர்டரின் பேரில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் தான். ஏன்னா ஒவ்வொரு கஸ்டமர் ஒவ்வொரு மாதிரி குவாலிட்டியில் கேட்பாங்க. அதனால் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறனால நம்ம எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.